அனைவருக்கும் வணக்கம். கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரியின் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய டேக்லைன் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், discuss anything but the decision is yours, மாறுவோம் மாற்றுவோம் அப்படிங்கிறது தான். நம்ம மாறாமல் எந்த ஒரு மாற்றத்தையும் சமூகத்துலலாம் கொண்டு வர முடியாது. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கும்போது இந்த டேட் karunanidhi முன்னாள் தமிழக முதலமைச்சர் karunanidhi அவர்களுடைய நினைவு நாள் என்று. இப்போ நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு இப்போ வந்து டிஎம்கேக்காரங்க பொதுவாக இன்றைக்கி வந்து அவர் செய்த சாதனைகளை வந்து நிறைய இடங்களில் வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாதனைகள் செய்தாரா இல்லையாங்கிறது மக்கள்கிட்டே விட்டுருவோம், அவர் என்னென்ன சாதனைகள் செய்தார் அப்படிங்கிறது. நம்ம அவருடைய வேதனைகள் ஒரு இன்னொரு பகுதின்னு ஒன்று இருக்குது. நமக்கு தமிழகத்திற்கு தேவை காமராஜருடைய படிப்பகமா இல்லை வந்து karunanidhi அவர்களின் குடிப்பகமா அப்படிங்கிறதா வந்து நம்மளுடைய டேக்லைன், நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய டாபிக் அப்படின்னா. இப்போது 1937 அந்த 1937 செப்டம்பர் 27ஆம் தேதி இந்தியாவிலே முதல் முறையாக வந்து தமிழகத்தில் தான் வந்து லிக்கர் ப்ராஹிபிஷன் ஆக்ட் வந்து கொண்டு வராங்க. யார் கொண்டு வராங்க அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தான் அதை கொண்டு வராரு. அப்போ 30 வருடங்களுக்கு மேலே வந்து அது ஒரு தலைமுறையே வந்து அந்த குடியை வந்து மறந்துடுறாங்க. மறந்ததுக்கப்புறம் 1971 வந்து ஜூலை 20ஆம் தேதி ராஜாஜி அவர்கள் வந்து karunanidhi நேரில் போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு அதாவது மறுபடியும் வந்து லிக்கர் பான் எடுக்கிற மாதிரி அந்த கவர்மெண்ட், அந்த 1971 கவர்மெண்ட் அவங்க டிசைட் பண்ணும்போது, டிஎம்கே கவர்மெண்ட் டிசைட் பண்ணும்போது, இல்லை அது எடுக்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் லிக்கர் பான் எடுத்தீங்கன்னா சமுதாயம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும், ஏற்கனவே ஒரு தலைமுறையை வந்து அதை மறந்துட்டாங்க, குடியை மறந்ததை வந்து நீங்கள் ஞாபகப்படுத்தாதீங்கன்னு இவர் நேரடியாக அவரோட வீட்டில் போய் பேசுகிறாங்க. ஜூலை 20 1971 இது நடக்குது. ஆனால் karunanidhi அவர்கள் வந்து பல காரணங்களை சொல்லி 1971 ஆகஸ்ட் 30ஆம் தேதி வந்து அந்த லிக்கர் பானை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கி சீரழிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளோ கேவலமான நிலையில் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வீட்டுக்கு ஒரு ஆளாவது குடிக்கிறதுக்கு இருக்கிறாங்க. அதாவது kamarajar எப்படியாவது எல்லாரையும் படிக்க வச்சிடணும் அப்படின்னு வீட்டுக்கு ஒருத்தரை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன சொல்கிற கஷ்டப்பட்டு ஸ்கூல்கள்லாம் ஆரம்பித்து அந்த தெரியும். அதாவது இன்னைக்கு இத்தனை பேர் வந்து தமிழகத்தை வந்து இவ்வளோ முன்னிலையில் இருக்குது அப்படின்னா காரணம் வந்து kamarajar அவருடைய என்ன சொல்கிற கல்வி சேவை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் படிக்க வைக்கிறதுக்கு அவர் அவ்வளோ சிரமப்படலை, பள்ளிகளை திறக்கலை அப்படின்னா வந்து இன்றைக்கி தமிழகம் வந்து இவ்வளோ ஒரு நல்ல நிலைமை இருக்குன்னு சொல்ல முடியாது. அவர் காலத்தில் கட்டப்பட்ட அணைகள் அப்படி தான், அணைகள் தான் வந்து இன்னை வரைக்கும் என்ன சொல்கிற தமிழகத்தின் நீர் என்ன சொல்கிற நீர் பிடிப்புகள் மூலம் இந்த விவசாயம் நடக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் யாருன்னா kamarajar அவர்கள் தான். அதான் அவர் காலத்தில் செய்த சாதனைகள் தானே ஒழிய அதுக்கப்புறம் வந்து பெருசாக யாரும் எந்த சாதனைகளும் செய்யலை. சரி, சாதனைகள் தான் செய்யல, வந்து சும்மாவாக இருந்திருக்கலாம், அதாவது உபயோகம் இல்லைனாலும் உபத்திரம் இல்லாமையே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேதனைகள் பார்த்தீங்கன்னா 71 அந்த 1971க்கு அப்புறம் ஆரம்பித்த அந்த தரித்திரம் என்ன சொல்கிறது அன்னைக்கு ஆரம்பிச்சது தான். ஒரு 30 வருஷம் ஒரு தலைமுறை மறந்திருந்த அந்த குடியை இவங்க கெடுத்து குடிச்சவராக்கி இன்னைக்கு வீட்டுக்கு வீடு ஒரு ஆள் குடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதாவது வீட்டுக்கு வீடு ஒருத்தர் வந்து குடிக்கிறாம இன்னைக்கு அது ரொம்ப ரேர் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் நஞ்ச கெடுதல் கிடையாது சமூகத்துக்கு. குடிச்சவன் சும்மா இருக்கிறதெல்லாம் கிடையாது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லா இதுக்கும் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து அந்த குடி தான். அங்கேருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவங்க அந்த 1971க்கு அப்புறம் வந்து மறுபடியும் வந்து அதை நான் பேன் பண்ண போகிறேன்னு ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அவர் சொல்லி சொல்லி ஓட்டு வாங்கினது மட்டும்தான் மிச்சம். இன்னை வரைக்கும் அது நடக்கவும் இல்லை. இப்போ என்னடான்னா கவர்மெண்ட்டே ரன் ஆகிறது பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த டாஸ்மார்க்கால தான் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை இழுத்து மூட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மூடுனா மிகப்பெரிய என்ன சொல்கிறது ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிறாங்க. அப்படி பார்த்தா நீங்கள் பீகார் நம்மளோட அதிகமாக வந்து லிக்கர் அதில் வந்து சேல்ஸில் வந்து நிறைய அவங்களுக்கு பணம் வந்துட்டு இருந்தது. ஆனால் அதே அவங்க தைரியமாக பேன் பண்ணி நிதிஷ்குமார் அவர்கள் வந்து தைரியமாக ஒரு பெரிய டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க. இவங்க நினச்சாதை எடுக்கலாம், ஆனால் இவங்களோட என்ன அது கிடையாது. என்ன சொல்கிறது, நாங்கள் திராவிட ஆட்சி திராவிட ஆட்சின்னு அப்படியே நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிறது இல்லை. ஒரு சாதாரண மக்கள் ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து வீடு வந்து சேராது. குடிப்பழக்கம் இதெல்லாம் இருக்கும்போது வீடு வந்து சேராது. கள்ளச்சாராயம் ரீசெண்டாக நடந்தது நீங்கள் கட்டாயம் எல்லாருமே அதை பார்த்துருப்பாங்க. அந்த கள்ளச்சாராயம் அதுவால் நடைபெற்ற என்ன சொல்கிறது மரணங்கள் அதெல்லாம் வந்து இதோட பாவங்கள்லாம் யாரை போய் சேரும்னா அந்த திராவிட கழகம், இவங்க திராவிடம் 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 பேசிட்டு இருக்கிறாங்க. அதால் நாட்டுக்கு நடந்த கெடுதல்கள் தான் அதிகமாக ஒழிய நல்லது வந்து ரொம்ப கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதை அன்றைக்கி அவருடைய நினைவு நாளில் அவங்க சாதனைகளை சொன்னாலும் இந்த வேதனைகள் வந்து ஒருபோதும் மறையாதது. கட்டாயம் இந்த சமூகம் இதை விட்டு வெளியே வராமல் வந்து மிகப்பெரிய டிசிஷனை வெளியே வராமல் நம்ம ஒரு பெரிய சாதனைகளெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்க்கணும். ஏன்னா இன்றைய இளம் தலைமுறைகளே வந்து இதுக்கு அடிக்டாக இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கஞ்சா வீட்டுக்கு வீடு கொண்டு வந்த நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிச்சுட்டு அவன் சும்மா இருக்கிறது கிடையாது, 4 பேரை கொல்றது. அது இன்னொரு வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். அதாவது என்ன சொல்கிறது, கஞ்சா விற்று கொடுக்கலன்னு 4 பசங்க சேர்ந்து அவன் ஃப்ரெண்டை கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு அவ்வளோ கேடுகட்ட நிலைமையில வந்து இன்றைக்கி சமூகம் போய்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் விட்டு வெளியே வரணும் அப்படின்னா அது ரூலிங் பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து அப்கமிங் அடுத்து வரக்கூடிய whatever the government it maybe, either it's and DMK or the ADMK or BJP, whatever it maybe, they must ban the liquor. நீங்கள் லிக்கரை பேன் பண்ணாமல் எங்கள் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. உடனடியாக பல பின்விளைவுகளை கொடுத்தாலும் அந்த லிக்கரை பேன் பண்ணும்போது, ஆனால் ஒரு தலைமுறை கொஞ்சம் காலம் கடந்து போகும்போது அந்த தலைமுறை வந்து அந்த லிக்கரை மறந்துடும். மறக்க வைக்கிறதுக்கு அந்த வரக்கூடிய கவர்மெண்ட் வந்து முயற்சி பண்ணணுமோ ஒழிய, இல்லை அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு இவங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தன்னுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கான வேலைகளை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளை பொறுத்தளவில் நமக்கு தேவை காமராஜரின் படிப்பகம் தான். ஊருக்கு ஊர் படிப்பகம் தானே ஒழிய karunanidhi அவர்களுடைய குடிப்பகமும் கிடையாது. நீங்கள் நம்பர் ஆஃப் லைப்ரரி தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது, நம்பர் ஆஃப் டாஸ்மார்க் எவ்வளோ இருக்குது, நீங்கள் லிஸ்ட்டை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலைமை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறது தெரியும். kamarajar அவர் செஞ்ச சாதனைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னா இந்த குடிப்பகத்தை குறைச்சி படிப்பகத்தை அதிகப்படுத்தினா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து இந்த சமுதாயம் வரக்கூடிய அடுத்த தலைமுறை அவர்களும் வந்து நல்லா இருக்க முடியும். அப்படின்னா இதை வந்து ஒரு ரூலிங் கவர்மெண்ட், அப்கமிங் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அவங்க தைரியமாக இந்த டிசிஷன் எடுக்கணும். யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த கிரெடிட்டும் போய் சேரும். அவங்க என்ன சொல்கிறது, அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு சீரழிஞ்சிருக்குது. இன்றைக்கி குடிக்காத ஆளே இல்லைங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம சொல்ல வர்றது கட்டாயம் இதை பேன் பண்ணணும். karunanidhi அவர்களின் நினைவு நாளில் இன்னும் இவங்களாவும் செய்யலாம். ஏன்னா 71ல் ஆரம்பிச்சது, 50 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போவாது அதை ஸ்டாப் பண்ணி அது ஒரு அந்த செஞ்ச பாவத்துக்கு இவங்க புண்ணியம் தேடலாங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.